Hello guys, welcome to vera mari vlogs YouTube channel. என்னோட பேர் விஜய். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான வீடியோ பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் இருக்கிற டேபிள் ஃபேனில் வந்து ஒரு கனெக்ஷன் வந்து கண்டென்ட்ஸ் வந்து ஒர்க் ஆகலை. ஸோ இந்த கண்டென்ட்ஸ் தான் இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. இது வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது வோல்ட்டு ஏசின்னு போட்டுருந்தது. இது நான் என்ன பண்ணேன், வீட்டில் இருக்கிற பழைய ஃபேனோட இதெல்லாம் இருக்கும், அதை பார்த்தீங்கன்னா ஹோல்டர் இருக்கும், அதை வந்து நான் எடுத்து செக் பண்ணி பார்த்தேன். இதோட பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது ஏசி வோல்ட்டு, சரிங்களா. இதே சேமாக ஏதாச்சும் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு எது நல்லா இருக்குன்னு செக் பண்ணிவிட்டு யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா மூணு இருக்குது, மூணுமே நல்லா ஒர்க்கிங் கண்டிஷன் தான் இருக்குது. நான் ஆல்ரெடி புது ஃபேன்லாம் மாட்டியிருக்கேன். ஸோ அந்த வீடியோலாம் போய் பாருங்கள். அதோட கண்டென்ட்ஸ் தான் இது ஓல்டு. ஸோ இதெல்லாம் தேருமான்னு சொல்லி தேறி எல்லாத்தையும் கழட்டிட்டு பாருங்கள், எல்லாத்தையும் கழட்டிட்டு ஸ்க்ரூலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்டென்ட்ஸ் தான் மாற்ற போகிறோம். ஸோ எப்படி நான் அந்த ப்ராப்ளம் கண்டுபிடிச்சேன்னா, ஃபஸ்ட்டு நான் போட்டு பார்க்கும்போது கண்டென்ட்ஸு உள்ளே இருந்தது, அது சுத்தமாக ஓடல, ஆமை மாரி ஓடி இருந்தது. ஸோ இப்போ பாருங்கள், உங்களுக்கு மறுபடியும் நான் வந்து கண்டென்ட்ஸை பழைய கண்டென்ட்ஸ் சேர்த்து போட்டு நான் ஆன் பண்ணி காட்டுறேன். தயவு செஞ்சு எலக்ட்ரிஷியன் தெரிஞ்சால் மட்டும் பண்ணுங்கள், தெரியாதவங்க பண்ணாதீங்க. இது எனக்கு முன்ன பின்ன கொஞ்சம் தெரியும், அதனால் வந்து பண்ணுறேன் தைரியத்தில். நீங்கள் பண்ணாதீங்க, ஜஸ்ட்டு பாருங்கள் நான் என்ன பண்ணுறேன்னு, சரிங்களா. இப்போ சுவிட்சு போட்டேன். இப்போ பாருங்கள், கீழேயும் வந்து நான் பட்டன் அழுத்துறேன், ஒன்றில் வச்சா தான் ஃபாஸ்ட்டாக போகும். அங்கே பாருங்கள், சுத்தமாக செத்து போயிடுச்சு. நான் சுற்றி விட்டால் தான் உங்களுக்கு சுத்தமே, சரிங்களா. நல்லா சுற்றி விட்டால் தான் மட்டும் தான் உங்களுக்கு சுத்தம். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டென்ட்ஸ் போயிடுச்சு, அதனால் வந்து கண்டுபிடிச்சி செக் பண்ணேன். ஒரு மீடியமான ஸ்பீடு தான் சுற்றுது, அந்தளவுக்கு காற்றும் வராது. ஸோ ரொம்ப வேஸ்ட்டு, சரிங்களா. அது எரிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன், இல்லை அதோட ஆயில் காலம் முடிஞ்சிச்சு போல், கண்டென்ட்ஸோட ஆயில் காலம். நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா பழைய டப்பாலேருந்து எடுத்து கண்டென்ட்ஸை செக் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணேன். உங்களுக்கு கனெக்ஷன் கொடுத்து நான் காட்ட போகிறேன், சரிங்களா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். ஸோ ஆஃப் பண்ணிவிட்டு வந்து அந்த பழைய கண்டென்ட்ஸ் வந்து நம்ம எடுத்துடுறோம். ஸோ இது வந்து ஆல்டர்னேட் கிடையாது, இருந்தாலும் நான் ஒர்க் ஆச்சுனால தான் இந்த வீடியோ போடுறேன். நீங்கள் இதேமாதிரி பண்ணாதீங்க. இந்த கண்டென்ட்ஸ் உங்கள் ஃபேனில் என்ன கண்டென்ட்ஸ் இருக்கோ அதையும் நீங்கள் எலக்ட்ரிக் கடையில் போய் காமிங்க, சரிங்களா. இப்போ வந்து நம்ம இதில் போட போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து இந்த கண்டென்ட்ஸ் வந்து செத்து போயிருக்கோம், இதுக்கு வந்து பவர் கொடுக்கணும். ஸோ சேஃப்டியாக பண்ணுங்கள் கைஸ், சரிங்களா. ஃபஸ்ட்டு உங்கள் சேஃப்டி முக்கியம். நான் வந்து தெரியனால பண்ணுறேன். இப்போ பாருங்கள், கரண்ட் ஷாக் அடிச்சுதா. இதில் வந்து நான் பண்ணேங்க, ஆனால் என்னோடய கேமரா வந்து லைட்டாக ரெக்கார்ட் ஆகிடுச்சு. இந்த ஒயரை நான் டச் பண்ணும்போது ஒரு பச்சை லைட் எரியும், அங்கே பாருங்கள். தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா கேமரா வந்து சென் சென்டர் வந்து இதுவாகலை, கவர் ஆகலை, சரிங்களா. கண்டென்ட்ஸ் வந்து ப்ளஸ்ஸு மைனஸ் நான் வந்து ஒயரிங் பண்ணிட்டேன். ஸோ நீங்களும் கரெக்டாக பண்ணிக்கோங்க, சரிங்களா. கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூணு கண்ட்ரோல் கொடுத்துருப்பாங்க. மூணு கண்ட்ரோலில் ஒன்று மட்டும் தான் இதில் வந்து ஒர்க் ஆகுது, சரிங்களா. இப்போ வந்து ஜீரோ பண்ணிட்டேன். இப்போ வந்து சுவிட்சு போட்டால் மட்டும் தான் உங்களுக்கு பவர் கனெக்ஷன் ஆகும். இப்போ வந்து பவர் கேபிள் எடுத்து சுவிட்ச் பாக்ஸில் நம்ம போட்டு நான் ஆன் பண்ணி காட்டுறேன். இப்போ பாருங்கள், இன்னும் ஸ்பீடில் வந்து போக போகுது. ஸோ ஜஸ்ட் பாருங்கள், ஒன்று வச்சுருக்கேன்.
ஒன்று அழுத்துறேன் அழுத்துறேன், பா ஓகே, செம்ம ஸ்பீடு போகுதுங்க. எதனா ஆகிடுமோ பயந்துனே இருந்தேன். ஸோ கரெக்டாக ஒர்க் ஆகிடுச்சு. நம்ம பண்ணுற விஷயம் வந்து தப்பான விஷயம், அதுக்கேற்ற கண்டென்ட்ஸ் வந்து நம்ம போடணும். இப்போதைக்கு போட்டு நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நல்லாவே ஒர்க் ஆகுது. ஸோ இருந்தாலும் ஒரு பயம் வருது. இது இப்போ வந்து நம்ம டெஸ்டிங் பார்த்தலாம். என்னோடய கச்சி வச்சுருக்கேன், சரிங்களா. இது நானூற்றி நாற்பது வோல்டேஜ் கண்டென்ட்ஸு. நம்ம நானூற்றி ஐம்பது அதுக்கு மேலே போட்டால் நல்லா ஹெவியாக போகும்னு நினைக்கிறேன். ஸோ இதுவே ஒர்க் வந்து பெரிய விஷயந்தான். சரி, என்னோடய சாதனைக்கு ஏதாச்சும் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா. உங்கள் வீட்டில் ஏதாச்சும் வேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஐயோ கச்சி மாட்டிருக்கோம், ட்ரை பண்ணிவிடுங்க. ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தூக்கி போடுங்க. ஏன்னா இது என்றைக்கு வேணால் உங்களுக்கு யூஸ் ஆகும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் சர்வீஸ் கொடுத்துருக்கணும், நானே வந்து கண்டுபிடிச்சி பிரச்சனை நான் வீட்லேயே முடிச்சிட்டேன். எனக்கு காசு வந்து இப்போ எனக்கு லாபம், சரிங்களா. ஓகே கேஸ், அடுத்த வீடியோ சந்திப்போம். நான் உங்கள் விஜய். இன்னும் நிறைய விஷயங்கள் நான் ட்ரை பண்ணி கண்டிப்பாக வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய இருக்குது, வீடியோ எடிட்டிங்கில் இருக்குது. ஸோ ஒன் பை ஒன்னாக வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸு பின்னாடி போட்டேன். ஸோ கண்டென்ட்ஸு உள்ளே தான் இருக்குது, சரிங்களா. கண்டென்ட்ஸ் வந்து ஒரு ஓரமாக வச்சுக்கிறேன். மோட்ரு வந்து ஹீட் ஆகும், அதனால் வந்து கீழேயே உட்கார வச்சிட்டேன் அவனை, சரிங்களா. உள்ளே காட்டுறேன், காட்ட முடியுமா தெரில. ஸோ இருந்தாலும் ஓகே, நல்லாவே இருக்குது, சரிங்களா. ஓகே கைஸ், அடுத்த வேளை சந்திப்போம். நான் உங்கள் விஜய். ஓகே நண்பாய், பாய் பாய். முடிஞ்சிருக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தெரியாதவங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே நண்பா, பாய் பாய்.